நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
மதுவை ஒழிக்கணும். அதுக்கு என்ன ஒரு முடிவு சொல்லுங்க. இந்த விக்கிரவாண்டி இல்ல, நீங்க பேசுங்க.
அது எம்எல்ஏ பேசுறது இல்லைன்னா அது பிரதமர் பேசணும். பிரதமர் இல்ல இல்ல, இந்தியா பூரா இருக்குது, குஜராத்ல இருக்குது.
தமிழ்நாட்டுல தானே மது அண்ணா ஸ்டாலின் ஐயா வந்து
அது குஜராத்ல இருக்குதா? அங்க எல்லாம் பேசணும்.
மருத்துவர்.
ஒழிச்சுக்கலாம், குஜராத்ல இருக்குது, அங்க ஒழிக்கிட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. நம்ம ஐயோ திராவிட மாடலோட அறிவு களஞ்சியம், அறிவு பொக்கிஷம், இவர்கள் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, அறிவு ஆற்றல் எல்லாத்தையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேச கேட்டிருப்பீங்க. ஒரு பொதுமக்கள் வந்து மது கடையை மூடுறேன்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா சொன்னார், எப்போ மூடுவீங்க அப்படின்னு கேட்டால், தம்பி அதெல்லாம் நான் பேசக்கூடாது, யார் சட்டமன்ற உறுப்பினர், நான் பேசக்கூடாது, பிரதமர் தான் பேசணும். பிரதமர் பேசணுமா? அப்புறம் எப்படிங்க ஸ்டாலின் ஐயா மதுக்கடையை மூடுவேன்னு சொன்னார் அப்படின்னு கேட்டால், ஏஹ அதெல்லாம் நாமக்கு பேசவே கூடாது, பிரதமர் தான் பேசணும். குஜராத்லேயும் கூட சாராயம் இருக்குது தம்பி. எப்படி குஜராத்தில் சாராயம் இருக்குதாமா, அதனால் இங்கே இருக்கிற சாராய கடையை அவர் மூட மாட்டாராம், பிரதமர் தான் வந்து சொல்லணுமாமா நீங்கள் மூடிருங்க அப்படின்னு. எவ்வளோ ஒரு அறிவாளிய வேட்பாளரை நிறுத்திக்குது இந்த திராவிட மாடல் அரசு. இதையும் நம்பி மக்கள் வந்து கும்பல் கும்பலாக பணத்தை கொடுத்து கூப்பிட்டு போய் மக்களை உட்கார வச்சுக்கிறானுங்க. தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம்னு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. அது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய தன் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம். எங்கே இருக்குது? இந்தியாவுக்குள்ளே இருக்குதுங்க. இந்திய ஒன்றியத்துக்குள்ளே தேர்தல் எல்லாம் அவங்க தான் நடத்துகிறாங்க. இப்போ ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த தேர்தலை வந்து எந்த முறைகேடுகளும் இல்லாமல் மக்கள் வந்து சரியாக போய் ஓட்டு போடணும், 100 விழுக்காடு ஓட்டு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறக்காகவும் இந்த வேட்பாளர் வந்து எந்த ஒரு தவறும் செய்யாமல் மக்களுக்கு வந்து பரிசு பொருட்கள் கொடுக்காம பணம் கொடுக்காம நியாயமான முறையில் பரப்புரை மட்டும் செஞ்சு வாக்கு சேகரித்து ஓட்டு போடும்போது மக்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறக்காக ஒரு அமைப்புங்க, தன்னதிகாரம் கொண்ட அமைப்பு தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்குதுங்க. ஆனால் இங்கே திமுக காரங்க மக்களை பூரா காசை கொடுத்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்கள கூடாரம் அடித்து அங்கே உட்கார வச்சுருக்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம காணொலியிலேயே எடுத்து போடுறோம். இசைமதிவாணன் அண்ணன் போய் பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாரு.
இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் 50 வருஷம் 60 வருஷமாக நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறீங்க, கட்சி வேறு நடத்திட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி இதெல்லாம் எப்படி பெருமையாக பேசிட்டு இருக்கிற? இதெல்லாம் மக்களாட்சியா? இதெல்லாம் என்ன கேலி கூத்து? இதெல்லாம் உங்களுக்கு கேவலமாக இல்லையா அப்படின்னெல்லாம் பயங்கரமாக பிடிச்சி கிழிச்சு விட்டார். ஆனால் அந்த திராவிட மாடல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சூடு, சொரணை, மானம், ரோசம், வெக்கம் இதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குது. டே நீ தப்பு பண்ணுற அப்படின்னு சொன்னால் நம்ம மேலே கோவப்படுறாங்க. அதுக்கு தான் கோபம் வருது அவங்களுக்கு, வெறி வந்துடுது. வாழு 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 காத்து கத்துன்னு கத்துறானுங்க. பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பாக இருக்குதுங்க. அப்புறம் இந்த விஷயம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டி தேர்தல் நிற்கிறவர் வந்து மதுக்கடை மூடுறதெல்லாம் வந்து பிரதமர் தான் முடிவு பண்ணணும், அவர் தான் பேசணும் அப்படின்ட்டார். ஏன்னா குஜராத்லேயே சாராய கடை இருக்குதாம்மா, இவர் அங்கே தான் போய் தினம் சாராயம் வாங்கி குடிப்பார் போல் இருக்குது. அது நமக்கு தெரியல. குஜராத்தில் இருக்குதுங்கிறதுக்காகவே தமிழ்நாட்டில் இருக்கணுங்கிறது என்ன சட்டம்? யார் சொன்ன சட்டம்? யார் போட்ட சட்டம்? அப்புறம் எப்படி திராவிட மாடல் ஆட்சியோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுக்கடைகளை மூடுவோன்னு அறிக்கை கொடுத்தாரு முதல்ல? இதெல்லாம் எப்படி? அப்போ ஸ்டாலினுக்கு அறிவில்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு தான் அறிவு அதிகமாக, ஸ்டாலின் டம்மி பீஸ்ன்னு சொல்ல வரீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸ்டாலின் எதுக்குப்பா தர தரன்னு போட்டு தெருவில் இழுத்து அடிக்கிறீங்க? அவர் பாவம் உங்களையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராகணும், உங்களுக்கெல்லாம் அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும் வேட்பாளர் இடம் கொடுத்து உங்களை தேர்தலில் போட்டியிட வச்சா ஸ்டாலினவே இழுத்துட்டு வந்து அடிக்கிறீங்க. இதெல்லாம் என்ன பழக்கம்? இது கர்நாடகாக்காரன் தான் பிடிச்சி அடிச்சுட்டு கிடந்தான். 16ஆம் நாள் தவசம் கொண்டாடி பாடையில் ஏற்றி நாய் வாயில் கப்பை கொடுத்து ஸ்டாலின் போட்டாவை கப்பை கொடுத்து அடித்தா அதுக்கு நீங்கள் ஒரு சத்தம் போடல. உங்களோட வீரமெல்லாம் பார்த்து நான் மலைச்சு போயிட்டேன். ஆனால் இவங்கெல்லாம் திமுக காரங்களும் சரியான மானமுள்ளவங்க, தன்மானத்தை ஊட்டினதே திமுக தான், ராமசாமி தான். அந்த ராமசாமி ஊட்டின தன்மானத்தில் இவங்கெல்லாம் கொதிச்சு போய் கர்நாடகாவே உண்டுலின்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு யோசிச்சா ஒரு சத்தம் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததாகவே இவங்களுக்கு காட்டிக்கவே இல்லை. பாவம் எவ்வளவு அப்பாவிகளாக இருக்கிறாங்க பாருங்களேன். அது என்னன்னே இவங்களுக்கு தெரியாது போல இருக்குது. ரெண்டாவது, குஜராத்தில் இருக்குது அதனால் இங்கே தமிழ்நாட்டில் மூட முடியாது அப்படின்னு சொன்னீங்கல்ல, இந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் காலமாயிட்டார். நீங்கள் எப்போ காலமாவீங்க, ஏன் நீங்கள் இன்னும் காலமாகாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் கேட்டுட்ருக்குறாங்க சமூக ஊடகங்கள் எல்லாம். இது நல்லாவா இருக்குது? நீ உன் ரூட்டில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியா அப்படின்னா, நம்ம வீட்டில் ஜன்னல் கதவு உடஞ்சிருச்சுங்க, ஜன்னலை சரி பண்ணணும் அப்படின்னா அவனா ஊடே இல்லாமல் உட்காந்துக்கிறான், உனக்கு என்னத்துக்கு ஜன்னல் கதவு அப்படின்னு நீ சொல்லி உன் ரூட்டில் போய் இதே லூசுத்தனமாக பேசுகிற அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல பேசிக்கிறாங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது திராவிட மாடல் ஆட்சியும் அந்த ஆட்சியில் இருக்கிறதுக்கு துடிக்கிற இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும்.
என்ன அழகா அறிவா எவ்வளவு உலக அரசியலை எடுத்து அப்படியே முன்னாடி தெளிக்கிறாங்க. குஜராத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாரு வேற. இந்தியாவிலேயே மது இல்லாத மாநிலம் குஜராத் அப்படின்னு நான் பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கிறேன். ஏன்னா காந்தி பிறந்த ஊர், அதனால் அங்கே வந்து மதுவே கிடையாது அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். சட்டத்துலேயே அப்படி இருக்குதாமா. ஆனால் இவர் சொல்கிறாருங்க குஜராத்லேயும் சரக்கு இருக்குதுன்னு. எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு பாருங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர் இப்படி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, என்னை ஆளை விட்டுருங்க அப்படின்ட்டு ஓடி போயிட்டார், ஓடியே போயிட்டார். ஆனால் இப்போ ஒரு காணொலி போடுற, அதை பாருங்க.
நீங்க 159 எம்எல்ஏ இருக்கிறீங்க. ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ண போறீங்க ஐயா? ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ண போறீங்க? இப்படி நினைச்சு நினைச்சு தானம்மா நம்ம வீதியில இருக்கோம். அவர் கேக்குறாரு, நீங்க ஒரு ஆள் வந்து என்ன பண்ண போறீங்கன்னு. நான் என்ன சொல்றேன், இந்த ஒருத்தி மேல நம்பிக்கை வச்சு நீங்க வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு உறுதி தரேன், இந்த விக்கிரவாண்டி முழுக்க ஒரு டாஸ்மாக் கடை இல்லாம நான் மூடி காட்டுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்படி மட்டும் நாங்க மூடி காட்டலைன்னா இந்த வண்டி, இந்த பிரச்சாரம் அடுத்த தேர்தலுக்கு இந்த வீதிக்கு வராது. இது சத்தியம். இந்த வீதி மட்டும் இல்ல, விக்கிரவாண்டி, விழுப்புரம், மொத்த தமிழ்நாட்டிலேயே நாங்க கட்சியை மூடிட்டு போயிடுறோம். இந்த மாதிரி யாரையாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இந்த காணொலி பார்த்தீங்களா? இது யாருன்னா நாம் தமிழர் கட்சியோட பெண் புலி அபிநயா பொன்னிவளவன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி சட்டசபைக்குள்ளே போயிட்டேன்னா வந்து ஒரே வாரத்தில் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்படும். அப்படி மூடலைன்னா தமிழ்நாட்டிலே நாங்கள் கட்சி கலைச்சிடறோமப்பா அப்படின்னு அபிநயாவும் சத்தியம் செய்கிறாங்க. எவ்வளோ ஒரு நெஞ்சுறுதியோட மக்களுக்காக நிற்கிறாங்க. நீ மக்கள் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஏன் மதுக்கடை நீங்கள் தானே மூடுறேன்னு சொன்னீங்க, ஏன் இன்னும் மூடலன்னு கேள்வி கேட்டதுக்கு துண்டக்கான துணிக்கான்னு வாகனத்தை எடுத்துகிட்டு பறக்கிறீங்க. பறப்புறைக்கு வந்தீங்களா? மக்கள் கேள்வி கேட்டால் பயந்து ஓடுறதுக்கு வந்தீங்களா? இன்னொன்று, நம்ம நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் என்ன அடி அடிக்கிறாங்க திராவிட மாடல் ஆட்சியை. ஒன்றும் இல்லைங்க, நேராக அவங்க கூடாரம் எங்கே இருக்குதோ அங்கே தான் போய் வண்டியை நிறுத்துறாங்களாட்டுக்குது. ஒவ்வொருத்தரும் பதட்டப்பட்டு ஓடுறேன், ஆளே சிக்க மாட்டேங்கிறானுங்க. ஒரு தேர்தல் அலுவலகமாட்ட ஒரு போட்டிருக்கிறாங்க, அங்கே கட்சிக்காரங்க கூட உட்காந்துருப்பாங்க போலக்குது, மக்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுருப்பாங்க போலக்குது காசு கொடுத்து. நம்ம காளிமக்கா பேசிட்டு அந்த வாகனம் வருது, ஒரு ஈ காக்காய் காணவங்க. அந்த அந்த கூடாரத்துக்குள்ளேயே ஒருத்தரும் இல்லை. என்ன ஐயோ, அண்ணன் சொன்ன மாதிரி இத்தனை நாள் நீ நாய் நரி எறும்பு பெருச்சாளிகளை தான் பார்த்துருப்ப. இப்போ தான் நீ வந்து களத்தில் புலியை சந்திக்கிற, பார்த்து பத்திரம்னு சொன்னார். அதே மாதிரி புலிங்க, பெண் புலிகளெல்லாம் போய் வேட்டையாடுதுங்க, தர தரன்னு இழுத்து போட்டு அடிக்கிறாங்கல்ல. ஒரு கேள்விக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை, சும்மா வாழு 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 கத்துறதான் பதிலாகுது. அறிவுபூர்வமாக இங்கே ஒரு கேள்வி கேட்டால் அங்கே ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறதே வேலை. ஐயோ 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 ஐயோ, யார் நம்ம கட்டுமரம் அடிச்சுக்கிட்ட மாதிரி என்னை கொலை பண்ணுறாங்க, என்னை கொலை பண்ணுறாங்கிற மாதிரி இவங்களும் ஐயோ என்னை சாகடிக்கிறாங்க, என்னை தூக்கில் ஏற்றுறாங்க, என்னை செருப்பு கழட்டி அடிக்கிறாங்கன்ட்டு ஒரே அழுகாச்சு. பாவம் ஏன் நீங்கள் ஆனாலும் 50 வருஷம் 60 வருஷம் நாங்கள் கட்சி வச்சுருக்கிறோம், 100 வருஷம் திராவிட சிந்தனை இது. யாராலும் நம்ம இவரும் கூட சொன்னார்ல முதலமைச்சர், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறது. எங்கப்பா போச்சு? கதற கதற அழுதுட்டு இருக்கிறாங்கப்பா உங்கள் கட்சிக்காரங்க பூரா. பார்த்து ஜெயிக்கிறது ஒரு பக்கம், நீங்கள் வெற்றி வெற்றி வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டு, ஆனால் இந்த அட்டி பல வருடங்களுக்கு மறக்காது போலக்குதே. இந்த மாதிரி வீர தமிழச்சிகள் நாங்கள் சொல்கிறோமில்ல, புளிய முறத்தால் அடித்து உரட்டின வீர தமிழச்சிகள், அவங்களெல்லாம் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. வேலு நாச்சியாரை, குயிலிய, என்ன அடி, ஒருத்தனுக்கு நின்று பதில் பேசுறதுக்கு வக்கு இல்லை. அறிவுபூர்வமான விவாதங்கள்லேயும் சரி, நம்ம ஈழத்தில் வந்து ஆயுதத்தை சண்டையினாலும் சரி, நம்ம எல்லாத்துலேயும் சாதிச்சு காட்டியிருக்கோம். வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். திராவிட மாடலே, திராவிட மாடல் அசிங்கப்பட்டு அவஸ்தப்பட்டுட்டு கிடக்குது. கொஞ்சம் பார்த்து இந்த அடி அடுத்த தேர்தலில் இன்னும் பலமாக உழுகு, தப்பிச்சுக்குங்க. வேட்பாளர் நிற்கிறவங்கெல்லாம் கவனத்தில் எடுத்துக்குங்க. பாவமாக இருக்குதுப்பா உங்களையெல்லாம் பார்த்தா. இனிமேலாவது ஏதாவது நல்லபடியாக யோசிச்சுட்டு வந்து பேசுங்க, கொஞ்சமாவது படிங்க, வரலாறுன்னு என்னென்னு தெரிஞ்சுக்குங்க, நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்குங்க, எதுக்காக முதல்ல நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம், போக போகிறோங்கிற முதல்ல தெரிஞ்சுக்குங்க. 1,05,000 பணம் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க, காரு இலவசம், பெட்ரோல் இலவசம்ன்ட்டு வந்து பாவம் மாட்டிட்டு எலிப்பொறியில் சிக்கிற மாதிரி சிக்கிட்டு தவிக்கிறீங்க பாவா. பார்த்துப்பா, பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.